நேற்றுக்கு ப்ரொமோ வந்து கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கு எதுவும் ஆகலை அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. பசுபதி கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து அப்புறம் பார்த்துக்கலான்னு போயிட்டாரு. அதை வந்து விஜய் கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால் பசுபதியை அதோட ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா காவேரியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே இங்கே குமரன் வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு உட்காந்துருக்காரு. என்னங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்கும்போது, நான் வந்து ஒரு விஷயம் பண்ண போகிறேன், அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பித்து மலேசியா போகிறதுக்கு எல்லாருக்கிட்டையும் வீட்டில் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே வந்து அமைதியாயிடுறாங்க. டக்குன்னு சொல்லவுமே கங்காவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அது அப்படியே போயிட்டுருக்கிற டைமில் இங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்ததுங்க. சகலையெல்லாம் வந்துட்டு நிவின் வந்து என்னன்னே சொல்லாமல் செய்யாமல் இப்படி கிளம்புற அப்படின்னு சொல்லும்போது, விஜய் சொல்லும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எமோஷ்னலாக வந்து குமரன் வந்து பேசிகிட்டு இருப்பார். எனக்கு பணம் தேவை இருக்குது, போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து நீ பிக் பாஸுக்கு தானே போகிற, நீ மலேசியா போகிற மாதிரி நீ வந்து பில்டப் விடுற அப்படிங்கிறத வந்து அழகாக வந்து சொல்லி சொல்லி சூப்பராக வந்து விஜயை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிவின் கூட வந்து அந்த அந்த ஃபேஸில் காட்டியிருக்க மாட்டார். ஆனால் விஜய் வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த குமரனோட அந்த டீல், அந்த கமருதீன் கிட்ட வந்து அந்த 3 பேர் பேசுவாங்க இல்லையா, அந்த இது பேசும்போது வந்து நீ என்ன மலேசியாவுக்கு போகிற, பிக் பாஸுக்கு போகிற அப்படிங்கிறத வந்து அவர் மைண்டில் செட் ஆயிடுச்சு. அதனால் வந்து முன்னாடி, அதாவது ஸ்டார்ட் கேமராவுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுதான் அவர் மைண்டில் இருந்துகிட்டே இருக்குது. சிரிச்சுக்கிட்டே இருந்தாருங்க விஜய். எனக்கு வந்து அவரை பார்க்கும்போது எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. ஏய், மனசுக்குள்ளே சிரிப்பை அடக்கிக்கிட்டு இந்த டைலாக் கொஞ்சம் ஃபீல், அதாவது எமோஷ்னலாக பேசணும், சிரிக்காமல் எமோஷ்னலாக பேசணும், சிரிப்பு முட்டுறாங்க. அப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அந்த மாதிரி இருந்தது இன்னைக்கு விஜயோட ஒரு இந்த எபிசோடு எனக்கு அப்படி தான் தோணுச்சு. நீங்கள் பாருங்களேன், கொஞ்சம் கவனமாக கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயோட இதில் ஏய் என்னால் சிரிப்பு அடக்க முடியலப்பான்ற மாதிரி தான் அவர் வந்து பேசிகிட்டு இருப்பார். நல்லா இருந்தது. எமோஷ்னலாக சிரிக்காமல் எப்படிங்க பேச முடியும்? அதுக்கு முன்னாடி சிரிப்பு மூட்டியிருக்காங்க, எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து தோணுச்சு. சூப்பராக வந்து நம்மளோட விஜய், நிவின், குமரன் 3 பேருமே வந்து அந்த இடத்துல வந்து அவ்வளோ அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லாவே வந்து இன்றைக்கி எபிசோடு வந்து சூப்பராக இருந்துச்சு. சகலைகள் வந்து அவ்வளோ அழகான ஒரு சாங்கை போட்டு வழி அனுப்பி வச்சுருக்காங்க. நம்மளோட குமரனை நாளைக்கு அது திங்கக்கிழமை வழி அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பசுபதியை வந்து இனிமேல் விஜய் வந்து கண்டிப்பாக வந்து டார்கெட் பண்ணி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக நடக்குது, அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமாக. சரிங்களா? சூப்பருங்க. இன்றைக்கி எபிசோடு நல்லா இருந்தது. விஜயை பார்த்து எனக்குமே சிரிப்பு.